மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ரெண்டு நாளாகமம் இருபது இருபது. உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். Today's Bible verse two Chronicles twenty twenty. Believe in the Lord your God and you will be established. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்பா உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் எங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் ஊற்றப் போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த காலகட்டத்தில் அநேக பேர் ஆவியானவரே மனுஷர்களை நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருக்காங்க ராஜா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆவியானவரே நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைங்களே, பெரியோர்களே, ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்பா நாங்கள் சிறு வயது முதல் கொண்டு இது வரைக்குமே நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோமே, எங்களுக்கு ஒரு நிலையான வீடு இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் அப்பா துக்கத்தோட வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கலாம். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நாங்கள் இப்படியே இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லையே, எங்களுக்குன்னு இடம் இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையாக இருக்கலாம். ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குவீராக. ஐயோ, இந்த வாடகை வீட்டில் நாங்கள் எத்தனை கஷ்டப்படுறோம் ஆவியானவரே, இப்பொழுது இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே அப்படின்னு சொல்லி கூட அநேக பேர் கஷ்டத்தில் இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் மனுஷனை நம்பாதீங்க. ஏதோ ஒரு மனுஷனை நம்பி நீங்கள் அநேக அநேக பணங்களை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நான் இடம் வாங்கி தரேன், நான் வீடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உங்களை அநேக மனுஷர்கள் ஏமாத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு நிலையான வீடை தர வல்லவராய் இருக்கின்றாரு. என் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆவியானவர் எப்பொழுது இறங்க ராஜா. சகோதரி சகோதரனை துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை இன்றைக்கு கூட எனக்கு ஒரு நிலையான வீடு இல்லையேன்னு சொல்லி கூட கலங்கி கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்ப கண்ணீரை காண்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே, எங்களுடைய ஒவ்வொரு கண்ணீர்களை துருத்தியில சேர்த்து வைத்திருக்கின்றேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இன்றைக்கு கூட ஆவியானவரே அப்ப அந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. நிலையான ஒரு வீடை அப்பா யாரெல்லாம் உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கான் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நிலையான வீடை நீ தரப்போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இன்னும் கூட அநேக ஜனங்கள் ஆவியானவரே வேலையில எங்களுக்கு ஒரு நிலையான வேலை இல்லையேன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்க எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வாரு. உங்க உங்களுக்கு ஏற்ற வேலையை உங்க உங்களுக்கு என்ன வேலையே ம் என் மகன் என் மகன் சொல்லிட்டு என் மகனுக்கு இந்த வேலை கொடுத்தா சந்தோஷப்படுவான், என் மகன் இந்த வேலை கொடுத்தா சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு ஆண்டவர் பார்த்து பார்த்து நம்மளுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு நிலையான வேலையை கொடுப்பாரு. நீங்கள் மனுஷனை நம்பாதீங்க, மனுஷனை நம்பி ஏமாந்து போகாதீங்க. ஆண்டவரை விசுவாசிங்க. ஆண்டவரை விசுவாசித்து அவர் காட்டுற வழியில் அவர் அவர் கீழ்ப்படிந்து அவர் காட்டுற வழியில் நடந்தீங்கன்னா நிச்சயமே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நிலையான வே வேலையை தர வல்லவராய் இருக்கின்றாரு. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஏற்ற வேலையை நீ தரப்போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்னும் கூட ஆவியானவரே அப்போ அநேக பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் நிலையாக இருக்கிறதுல என் தகப்பனை நிலையாக யோசிக்கிறதில்ல அப்போ ஆவியான இன்னும் கூட இந்த ப்ளஸ் டூ முடித்த பிள்ளைகள் நம்ம என்ன சேரலாம் எது சேரலாம்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அப்பா ஒருத்தர் நான் வழி காட்டும்படி, பெற்றோர்கள் நல்ல வழியை காட்டும்படியான ஞானத்தை இன்றைக்கு கூட ஊற்றுங்க அப்பா. நிலையான அந்த க நிலையான அந்த யோசனையை அவர்களுக்கு இன்றி நீர் ஊற்ற போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. இன்னும் அநேக வியாபாரிகள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களே ஆவியானவர் அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு நிலையான வியாபாரம் இல்லையே, நிலையான ஒரு பிஸ்னஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையாக இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு நிலையான வியாபாரத்தை பிஸ்னத்தை பிஸ்னஸை தர வல்லவராய் இருக்கின்றாரு. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனை, இறங்க ராஜா. அவர்களை ஆசீர்வதிங்க. நிலையான ஒரு வியாபாரத்தை ஏற்படுத்துங்க, நிலையான ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஏற்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆவியானவர் இன்றைக்கு கூட ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஏற்ற நிலையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.